உங்க அன்பின் அபிஷேகம். அப்பா, உங்க அன்பு எனக்கு போதும்னு சொல்லு. ஆமா, எனக்கு அற்புதம் நடக்கணும் தான், அந்த மனுஷன் கண்கள் எனக்கு தயவு கிடைக்கணும் தான், எனக்கு பல தேவைகள் இருக்குதான், நான் அதுக்காக தான் வந்தேன். ஆனா இந்த இடத்துல ஒண்ணு நான் சொல்றேன்ப்பா, உங்க அன்பு எனக்கு போதும், உங்க அன்பு எனக்கு போதும். ஆமா, எனக்கு தேவை இருக்குதான், விசுவாசம் போராட்டம் வருதுதான். உங்க வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு நான் போகும்போது, சூழ்நிலையை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. சரி, அந்த மனுஷன்ட்ட கேட்டுடலான்னு தோணுது. சரி சொல்லிட்டு அந்த சூழ்நிலையோட நம்ம காம்ப்ரமைஸ் ஆயிடலான்னு தோணுது. அப்படிதான் நான் வந்திருக்கிறேன் அந்த இடத்துல. ஆனா இந்த இடத்துல இந்த பிரசனங்கிற ஒரு தேவ பலத்திலிருந்து உங்களை பார்த்து நான் ஒன்று சொல்றேன், இந்த மாதம் முழுவதும் உங்க அன்பு எனக்கு போதும், உங்க பிரசனம் எனக்கு போதும், உங்க பிரசனம் எனக்கு போதும் டாடி. இந்த மாதம் முழுவதும் உங்க பிரசனம் எனக்கு போதும். நீங்க பார்த்துப்பீங்க, நீங்க பார்த்துப்பீங்க எடுப்பா, நீங்க பார்த்துப்பீங்க. ஏன்னா உங்க அன்பு போதும்னு சொல்லும்போது அந்த இடத்துல அற்புதங்கள் தானா நடந்துரும், தேவைகள் தானா சந்திக்கப்படும். எங்களையே நீங்க தேவைப்படுற இடத்துல வச்சிடுவீங்க. அப்பா கிட்ட பிள்ளைங்க அப்படியே நின்று ஏதோ இருதயத்திலிருந்து அப்படியே எடுத்து பேசுற அந்த நேரம் அப்பா அப்படியே உங்க இருதயத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிற, உங்க இருதயத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிற, உங்க இருதயத்திலேருந்து ஒரு லவ் லெட்டர், ஒரு ஜெபம் விருப்பம் அப்படியே வருது இப்ப இந்த நேரத்துல. ஓ சட்டாலா மலரா பாபா பாபா அப்படியே பேச ஆரம்பிங்க. இருதயத்துல இருந்து ஆவியில இருந்து அப்பா கிட்ட லப்ரா ஜா லா ப்ரோ செட்டே லே பிரகா டாலா லிப்ரா சா டாலா மலரா செட்டே லா ப்ரோ கோட்டோ லிப்ரா தா டாலா ப்ரோ சா டாலா மலரா பகர லே பிரா ஜா டாலா ப்ரோ ஷடலா பலரா தியாந்தோ லப்ராசே லா ப்ரோ ஜெண்டலே பிரா டாலா பிரா ஜெண்டலே ப்ரோ மல்ரந்தே லே ப்ரோ ஜெண்டலே பரரரரா. ஓ ஆவியானவர், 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 ஆவியானவர். ஓரியான் தலபரசெட்டேலே பிரகதலமலர. Yes, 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 yes. Heavy healing, heavy healing, heavy healing, heavy healing. இருதயத்தில் ஒரு பெரிய சுகம் உண்டாகுதை நான் பார்க்கிறேன். ஆராதிப்பதற்கு தடையா இருக்கிற காரியங்கள் இந்த நேரத்தில் நொறுக்கப்படுகிறத நான் பார்க்கிறேன். கவலைகள் பிள்ளைங்களை விட்டு இந்த நேரத்தில் வெளியேறுகிறது. துக்கம் இந்த நேரத்தில் வெளியேறுகிறது. பயம் இந்த நேரத்தில் வெளியேறுகிறது. ஃபெயிலியர்ஸ் இந்த நேரத்தில் வெளியேறுறதை நான் பார்க்கிறேன். ஃபெயிலியர்ஸ், கணவன் மனைவி உறவுக்குள்ள இருக்கிற ஃபெயிலியர்ஸ் இந்த நேரத்தில் வெளியேறுகிறது. ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கிற ஃபெயிலியர்ஸ் இந்த நேரத்தில் வெளியேறுகிறது. லா பிராசே லா பிரகரமனன ஷதல பராசே கேல. Thank you, Daddy. Thank you, Daddy. Thank you, Daddy. Thank you, Daddy. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம் இது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம் இது. அப்பாவுடைய அன்பின் மண்டலத்துல நம்ம இருக்கணும். அப்படியே சொல்லுங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம் இது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம் இது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம் இது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம். திரும்ப, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் கூட சாதாரணமாய் நடந்திடும் மண்டலம் இது.